ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருக்கீங்க நம்புறேன். இன்னைக்கு டே vlog எப்படி போகுதுன்னு பார்க்கலாம். இன்னைக்கு சின்ன டே vlog தான் பண்ணியிருக்கேன். இன்னைக்கு வந்து கிச்சன் எல்லாம் க்ளீன் பண்ணேன். அது போக வந்து தண்ணி எடுக்கிற வீடியோஸ் தான். அப்புறம் இன்னைக்கு வந்து புதன் சந்தை. நான் புதன் சந்தை போயிட்டு வந்துட்டு உங்களுக்கு வீடியோஸ் அப்லோட் பண்ணுறேன். ஏன்னா வந்து லே இன்னைக்கு வந்து கண்டென்ட் ஆயிரும். அதனால் அதனால் வீடியோஸ் வந்து கொஞ்சம் லேட்டாக தான் வரும். கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. இன்னைக்கு நான் எப்படி இருக்கிறேன் கொஞ்சம் பார்த்து சொல்லுங்கள். இப்போ இருங்க ஒரு நிமிஷம், தூரத்துலேருந்து காமிக்கிறேன். ஸோ இந்த ட்ரெஸ் எப்படி இருக்கு? இது நல்லா இருக்கா? இது நைட்டி மாதிரி தான். இதுவும் இதுவும் நைட்டி இதுதான். ஒரு நிமிஷம் இருங்க. டிஃப்ரெண்ட்டாக தெரியுதா? எனக்கு இந்த ட்ரெஸ் ரொம்ப பிடிச்சிருந்தது. ஸோ இந்த பஃபூன் மாதிரி தூக்கிட்டு இருக்குல்ல, இது நல்லா இருக்கு. ஸோ நிறைய பேர் ட்ரெஸ்ஸை சேஞ்ச் பண்ணுங்க சேஞ்ச் பண்ணுங்கன்னு சொல்லிகிட்டே இருந்தீங்க. ஸோ ரெண்டு மூணு கலெக்ஷன் எடுத்து வச்சுருக்கேன். அதில் வந்து எனக்கு எது வந்து கம்ஃபர்டபுளாக இருக்குதோன்னு பார்த்துட்டு ட்ரெஸ்ஸு வந்து எடுத்து நான் தைச்சிக்க போகிறேன். ஏன்னா வந்து எனக்கு எப்படி ட்ரெஸ் வாங்கினாலும் ஆன்லைனில் வாங்கினாலும் எனக்கு ஹைட்டு வரமாட்டேங்குது. எனக்கு பெரிய பிரச்சனையே அதுதான். எனக்கு ட டபுள் எக்ஸ்எல் போட்டோன்னா கரெக்டாக ஃபிட்டாக இருக்கும். ஆனால் நான் வந்து ட்ரிபிள் எக்ஸ்எல் தான் வாங்கி போட்டுக்கிறது. ஏன்னா அது கொஞ்சம் லூஸாக இருக்குதா, கொஞ்சம் நல்லா இருக்குது ஃப்ரீயாக வேலை செய்யும் போது. அதனால் ட்ரிபிள் எக்ஸ்எல் யூஸ் பண்ணிக்கிட்டு இருந்தேன். இப்போ டபுள் எக்ஸ்எல்லாக போடலான்னு சொல்லிட்டு முடிவு எடுத்து டபுள் எக்ஸ்எல் போட ஆரம்பிச்சேன். இது நல்லா இருக்குது, பஃபூன் மாதிரி தூக்கிக்கிட்டு கை ஒரு மாதிரி. ஓகே, எனக்கு பிடிச்சிருக்குப்பா இந்த ட்ரெஸ்ஸு. ஒரு மாதிரி நல்லா இருக்குது, கம்ஃபர்டபுளாக இந்த ட்ரெஸ்ஸு நல்லா ஃப்ரீயாக இருந்துச்சு. நைட்டி தான், நைட்டி மாதிரியே இருந்துச்சு. ஸோ இது இதே மாதிரி வேணால் இன்னொரு ட்ரெஸ்ஸை எடுத்து வேணால் தைச்சிக்கலான்னு சொல்லிட்டு நான் ஃபிக்ஸ் பண்ணி வச்சுருக்கேன். கொஞ்சம் ட்ரெஸ்ஸுங்கெல்லாம் வந்து ஒரு ரெண்டு மூணு செலெக்ஷன் எடுத்து வச்சுருக்கேன். அதில் வந்து எது எனக்கு வந்து கம்ஃபர்டபுளாக இருக்குன்னு பார்த்துட்டு அதுக்கு தகுந்த மாதிரி தைச்சிக்கிறேன். ஓகே, அப்புறம் ஒரு சிஸ்டர் கமெண்ட் பண்ணியிருந்தீங்க, என்னோடய மூஞ்சி பார்க்கறதுக்கு பயமாக இருக்குதான். ஸோ மூஞ்சி பார்க்க பயமாக இருக்குன்னா எதுக்கப்பா பார்க்கணும்? அவ்வளோ கஷ்டப்பட்டு அவ்வளோ பயத்தோட எதுக்கு பார்க்கணும்? தூரமாக போயிருங்களேன், வீடியோஸை ஸ்கிப் பண்ணிட்டு போயிட்டே இருங்களேன். என்னை பார்க்கறதுக்கு நிறைய பேர் இருக்காங்க. ஓகே, உங்களுக்கு பயமாக இருந்ததுன்னா பார்க்க வேண்டாம். ஓகே, அப்புறம் சில கொஸ்டின் எல்லாம் கேட்டிருந்தீங்க. நான் வந்து நான் ஏற்கனவே சொல்லிட்டேன், என்னால் எதுவும் வந்து ஓப்பனாக சொல்ல முடியாதுன்னு சொல்லிட்டு ஏற்கனவே நான் சொல்லிட்டேன். சில காரணங்கள்னால வந்து நாங்கள் விலகியாச்சு. ஃபேமிலி மெம்பர்ஸ்லேருந்து சில விஷயத்தினால விலகியாச்சு. ஸோ அனாவசியமாக வந்து எங்களை பேசவும் நாங்கள் வந்து அதை வந்து எங்களால் ஏற்றுக்க முடியல. ஒரு விஷயம் நடந்திருந்ததுன்னா அதை பற்றி பேசுனாங்கனாக்கா ஓகே சரின்னு சொல்லிட்டு நாங்கள் வந்து ஏற்றுட்டு போயிருப்போம். பட்டு அனாவசியமாக என்னையும் என்னோட வீட்டு வீட்டுக்காரையும் சொல்லி ரொம்ப நோகடிக்கிற மாதிரி பேசிக்கிட்டே வந்தாங்க. அவரும் ரொம்ப நாளாக பொறுத்து பொறுத்து பார்த்தாரு. இதுக்கு முன்னாடி நான் நல்லா ரொம்ப பொறுத்து போயிட்டு கேள்வி கேட்க ஆரம்பித்து பயங்கர பிரச்சனையானங்காட்டிக்கு விட்டுட்டேன். என் வீட்டுக்காரர் அதை சரியாக புரிஞ்சுக்காம இருந்தார். பட் இப்போ அவரு அதே வார்த்தைகள் அவர் கேட்கும்போது வந்து மனசுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஸோ ஃபோர் பேபின்னு சொல்லிட்டு ரொம்ப இழிவாக பேசிட்டாங்க, என்னை கேலி பண்ணி பேசுறது, கிண்டல் பண்ணி பேசுறது. ஸோ அதனால் அவங்கள விட்டு விலகியாச்சு. இதுதான் ரீசன். நீங்கள் வந்து சும்மா சும்மா அவங்கள பற்றி கேட்டுக்கிட்டே இருக்காதீங்க. அவங்க பண்ணது எதுவுமே எங்களுக்கு பிடிக்கல. ஸோ முதல்ல நாங்களும் பண்ணிக்கிட்டு தான் இருந்தோம், எல்லாம் கொடுத்துட்டு தான் இருந்தோம். பட் அவங்க செய்கிற விஷயங்கள்லாம் வந்து எங்களுக்கு பிடிக்கல. அதனால தான் அவரும் வந்து சாப்பாடு எதுவுமே வாங்கி சாப்பிடாம அவரே செஞ்சு சாப்பிட்டாரு. அவருக்கு ரொம்ப மனசு நொந்துட்டாரு. அவங்க பண்ண சில விஷயங்கள்லாம் வந்து எங்களுக்கு ரெண்டு பேர்த்தினால ஏற்றுக்கவே முடியல. ஸோ அவரும் இல்லை, அவங்க ஃபேமிலி மெம்பர்ஸில் சில பேர் சேர்ந்துக்கிட்டு எல்லாம் ஆயிடுச்சு. குழந்தைங்கள்லாம் பிறந்து நாங்களும் ஃபேமிலி எங்கள் குடும்பம்னு ஒன்று ஆயிடுச்சு, எல்லாம் ரன் பண்ண ஆரம்பிச்சிட்டோம். ஸோ இன்னியும் வந்து ஃபோர் பேபிஸ் ஃபோர் பேபிஸ்ன்னு சொல்லிட்டு ரொம்ப மட்டம் தட்டி பேசினது எங்களால் ஏற்றுக்க முடியல. அதனால் நாங்கள் விலகியாச்சு. ஓகே, இதுதான் ரீசன். சரியா? சரி, இன்னைக்கு டே விலாக் எப்படி இருக்குதுன்னு வாங்க வீடியோக்குள்ளே பார்க்கலாம். காலையில் வந்து ப பத்து கேன் காலைல நேரமாக வந்துருச்சு வண்டி. மொதல் வண்டியில் பத்து கேன் பிடிச்சி, அதுக்கப்புறம் வந்து இன்னொரு வண்டியில் வந்து பதினெட்டு கேன் இருக்கும். ஒவ்வொரு கேனும் தள்ளிட்டு வரதுக்குள்ளே போதும் போதும்னு ஆயிடுச்சு. ரெண்டாவது வாட்டி இது ரெண்டாவது வண்டி வரும்போது எடுத்துகிட்டு வந்தேன். கேனுங்களே ஜாஸ்தியாக இருந்துச்சு, தள்ளிட்டு வர முடியல. காலைல செம தலைவலி, ஒரு சைடு மட்டும் தலை வலிச்சுட்டு இருந்தது. நானும் சரி மாத்திரை சாப்பிட்டு அப்படி இப்படின்னு பிறண்டுட்டு உருண்டுட்டு கிடந்தேன். ஆனால் வந்து என்னால் சமாளிக்கவே முடியல. கொஞ்ச நேரம் கழிச்சு அப்புறம் தண்ணி போய் தள்ளிட்டு வரணுமே, வேலை செஞ்சாகணுமே, அதனாலேயே வந்து வேலை செய்யறதுக்காக வந்தாச்சு. கேனுங்கெல்லாம் வந்து எடுத்துகிட்டு வந்து வச்சாச்சு. இந்த கேனுங்கெல்லாம் எடுத்து சைடு பண்ணி வைக்கணும். இதை எடுத்து வச்சுட்டு கிச்சன் ஒர்க் தான் பார்க்கணும். இன்னைக்கு கிச்சனில் வந்து எல்லா பாத்திரமெல்லாம் அப்படி இப்படியே இருந்துச்சு. வந்ததுலேருந்து நான் வந்து ரேக்கு க்ளீன் பண்ணவே இல்லை. அதனால தான் சரின்னு சொல்லிட்டு இன்றைக்கினாவது கொஞ்சம் க்ளீன் பண்ணலான்னு சொல்லிட்டு எடுத்து வச்சுருந்தேன். வந்ததுலேருந்து ஒவ்வொரு வேலையும் செய்யறதுக்கே கரெக்டாக இருந்துச்சு. எங்கள் ரூம் க்ளீன் பண்ணவும் சாமானமெல்லாம் எடுத்து வைக்கவும் தேவையில்லாத பொருட்கள்லாம் அப்படி அப்படியே கலைஞ்சிருந்து டேபிள் கூட க்ளீன் பண்ணல. அப்புறம் இன்னைக்கு சரி இன்னைக்கு கிச்சன் வந்து க்ளீன் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிச்சன் வந்து எல்லாம் சோப் போட்டு எல்லாம் க்ளீன் பண்ணி அதெல்லாம் தொடச்சி எடுத்துட்டு அந்த டஸ்ட் மாதிரி வந்து வந்து ஒட்டிக்குது. இது கலட்டி வந்து தேய்க்கிற மாதிரி இருந்ததுன்னா கூட பிரச்சனை இல்லை. கலட்டி தேய்க்கிற மாதிரி வசதிகள் எதுவும் இல்லையா. எனக்கு வந்து கஷ்டமாக இருக்குது. இதை வந்து எடுத்து அப்படியே வந்து சோப்பு வச்சு தேய்ச்சிட்டு ஒரு துணி வச்சு துடைக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. என்ன பண்ணுறது, அட்ஜஸ்ட் பண்ணி பண்ணித்தான் ஆகணும். மேலாப்பில் ரேக் வச்சுட்டோன்னா அதெல்லாம் எட்டவும் மாட்டேங்குது, ரொம்ப நிமிஷம் இருக்குது. கொஞ்சம் ச சோப்பு தண்ணி வச்சு நல்லா தொடச்சி விட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து ஒரு துணி வச்சு நல்லா தொடச்சி எடுத்துட்டோம்னா கொஞ்சம் நீட்டாக இருக்கும் பார்க்கறதுக்கு. இல்லைனாக்கா அந்த ஒட்டுற மாதிரி வந்து சும்மா அந்த ஒட்டுற மாதிரி தான் வந்து அந்த அடைஞ்சிக்குது, வேற ஒன்றும் இல்லை. அந்த டஸ்ட் மாதிரி வந்து இருந்துக்குதா, அது பார்க்கறதுக்கு அசிங்கமாக இருக்குது. அதனால தான் வந்து இதெல்லாம் இப்படியெல்லாம் துணி வச்சு தொடச்சி விட்டு அதுக்கப்புறமா வந்து பாத்திரம் ரேக் எடுத்து இது கலட்டி நீட்டாக சோப்பு விட்டு கழுவி தேய்ச்சி கழுவுனோம்னாக்கா இன்னும் நீட்டாக இருக்கும். அது எங்கே கழட்டுற மாதிரி இருக்குது, அதுலேயே வச்சு ஃபிட் பண்ணி வச்சுட்டேனே. அதனால் வந்து கொஞ்சம் இடைஞ்சலாக தான் இருந்துச்சு. சரின்னு சொல்லிட்டு இப்படியே வந்து க்ளீன் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு க்ளீன் பண்ணிவிட்டு நீ பாத்திரமெல்லாம் கழுவி வச்சிட்டேன். காலைல வந்து பா முக்கால்வாசி பாத்திரமெல்லாம் கழுவி வச்சிட்டேன். அதெல்லாம் வந்து எடுத்து கமுத்தி வச்சிடலாம். நீ ஒவ்வொரு பாத்திரமும் அந்த என்ன டிஃபன் பாக்ஸ் எல்லாம் சைடில் எடுத்து வைக்கணும். நீ பாப்பா சின்ன பசங்கெல்லாம் போக ஆரம்பிச்சிட்டாங்கனாக்கா அவங்க டிஃபன் பாக்ஸ் எல்லாம் கழுவி நீ செட் பண்ணி எடுத்து வச்சிட்டோம்னாக்கா கரெக்டாக இருக்கும் அவங்க ஸ்கூலுக்கு எடுத்துகிட்டு போகிறதுக்கு. ஒவ்வொரு நாளும் வேலைகள் வந்து ஜாஸ்தி ஆகிட்டே இருக்கும். நீ பசங்க எல்லாரும் போக ஆரம்பிச்சிட்டாங்கனாக்கா எனக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ வந்து பசங்க மற்ற பசங்களாம் ஸ்கூலுக்கு போகல, அதனால் வந்து எனக்கு வேலைகள் கம்மியாக தான் இருக்குது. அவங்க வந்து நீ ஸ்கூலுக்கு போக ஆரம்பிச்சிட்டாங்கன்னா ஒவ்வொருத்தரையும் ரெடி பண்ணி கொண்டு போய் விடவும் கூட்டிகிட்டு வரவும் எனக்கு வேலைகள் சரியாக இருந்துக்கிட்டே இருக்கும். நம்ம ஊரில் வந்து ஸ்கூல் டைம் வந்து சில ப்ரைவேட் ஸ்கூலில் ப வேனில் போகிற மாதிரி இருந்ததுனாக்கா நேரமாக போவாங்க பசங்க. ஆனால் இங்கே வந்து காலைல வந்து ஆறரைக்கெல்லாம் கிளம்பிடுவாங்க. ஏழு மணிக்கெல்லாம் எல்லா பசங்களும் ஏழரைக்கெல்லாம் வீட்டை விட்டு எல்லா பசங்களும் போயிடுவாங்க. அப்புறம் வந்து ஏழரைக்கு மேலே வந்து இப்போ வயிற்று வச்சு அனுப்புறதுக்கு எனக்கு ஒன்பதரை மணி ஆயிரும். அவளை வச்சுக்கிட்டு வேலை செய்ய முடியாது. அவள் ஒன்பதரைக்கு மேலே வச்சு அனுப்பிட்டு அதுக்கப்புறமா வீட்டு வேலைங்க அந்த தண்ணினால சில சமயம் ரொம்ப லேட் ஆயிரும். ஒவ்வொரு வேலைகளும் செய்யறதுக்கு டைம் ஆகிட்டே இருக்கும் எனக்கு. கிச்சன் இந்த பருப்புங்கள்லாம் வந்து ஒரு கவரில் போட்டு நல்லா கவர் பண்ணி எடுத்து வச்சுட்டு அந்த டப்பாங்கெல்லாம் க்ளீன் பண்ணணும். எல்லாம் வாங்கிட்டு வந்தது வந்து எல்லாமே சாமான் அப்படி அப்படியே கிடக்கு. மசாலா டப்பா எதுவுமே போட்டு வைக்கல. அவங்க அப்பாவும் கொஞ்சம் மல்லித்தூள் மிளகாத்தூள் அது இதுன்னு வாங்கிட்டு வந்தாரு, அது கூட இன்னும் நான் போட்டு வைக்கல. எல்லாத்தையும் எடுத்துகிட்டு வந்து அந்த டப்பா வந்து க்ளீன் பண்ணலாம். இல்லைன்னா வந்து அது இந்த மழை காலம் வேறு ஆயிடுச்சுல்ல, இனி வந்து அது கெஸ்ட் மாதிரி ஒரு மாதிரி ச பிசு பிசுன்னே இருக்கும். எடுத்து க்ளீ எடுத்து செய்யும் போது எனக்கு டிஸ்டர்பன்ஸாக இருக்குங்க. பாருங்க எவ்வளோ இது இருக்குதுன்னு சொல்லிட்டு மசாலா பொருட்கள் எல்லாமே வந்து அப்படி அப்படியே கிடக்குது. இதெல்லாம் இன்னும் பருப்பு இந்த மாதிரி கவரில் போட்டு எடுத்து வச்சுட்டு இதுக்குன்னே கவருங்கெல்லாம் வாங்கிட்டு வரது ஏதாவது திங்ஸ் வந்து அப்படியே எடுத்து வச்சிருப்பேன். எல்லா பருப்பும் எடுத்து இந்த மாதிரி கவரில் போட்டு ஒரு டப்பாவில் போட்டு வச்சுட்டேன். இந்த மாதிரி இப்போ அரிசி போட்டு வச்சுருக்கோம்ல, அந்த டப்பா வழியாயிருச்சு. இந்த மாதத்துக்கான மசாலா பருப்பு வகைங்க எதுவுமே வாங்க வேண்டியதில்லை, எல்லாமே வந்து இந்த மாதிரி இருக்குது. நீ எல்லாம் மேலே இருக்கிறதெல்லாம் எடுத்துட்டேன். எடுத்துட்டு டப்பாலாம் வாஷ் பேஷனில் போட்டேன். நீ எல்லாம் எடுத்து கழுவி எடுத்து கொஞ்ச நேரம் வெயிலில் போட்டோம்னா பரவாயில்ல. வெயிலில் கொஞ்ச நேரம் இருந்ததுன்னா அந்த பூச்சி ஜாஸ்தி பிடிக்காதுங்க. அதனால தாங்க இந்த மாதிரி கழுவிக்கிறது. கழுவி சைடில் பண்ணி வச்சுட்டு அப்புறம் வந்து அடுப்பெல்லாம் க்ளீன் பண்ணி எடுத்துட்டோம்னாக்கா நம்மளுக்கு வேலை முடிஞ்சிடும். இதெல்லாம் சே கொஞ்சம் க்ளீன் பண்ணி எடுக்கணும். இதை க்ளீன் பண்ணி எடுத்துட்டு ஒரே நாளில் முடியல, ம மற்ற நாளாக இருந்தால் இன்றைக்கி எல்லாமே செஞ்சிருவேன். இன்றைக்கி வந்து கொஞ்சம் வேலை வேறு வேலை செஞ்சுட்டு இருந்தேன்னா அதனால் வந்து கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. பாத்திரமெல்லாம் க ப கழுவி மேலே கொண்டு வந்து மொட்டை மாடியில் வந்து கொஞ்சம் காய வச்சாச்சு. அப்படியே வந்து கொஞ்சம் கொஞ்சம் அப்படியே வந்து திருப்பி திருப்பி போட்டோம்னாக்கா கொஞ்சம் நேரத்தில் காஞ்சிரும். இந்த மழை வந்துச்சுனாக்கா மேலே எல்லாம் வந்து கழுவி விடணும். மேலே எல்லாம் பாப்பா வந்து எல்லாம் விளாடி தண்ணி கொட்டி வச்சுட்டு வந்துட்டா. நேற்றுக்கு செடியெல்லாம் க்ளீன் பண்ணிட்டு இருந்தேன்ல, வந்து எல்லாம் வந்து பரப்பி விட்டுட்டு எல்லாம் இது பண்ணி வச்சுட்டு வந்துட்டா. இனி வந்து இந்த இந்த டப்பாங்கெல்லாம் காஞ்சிருச்சுன்னா எடுத்துகிட்டு போய் கீழே எடுத்துகிட்டு போய் வச்சு அப்புறம் போட்டு வைக்க வேண்டியதா. கொஞ்சம் காயட்டும்.
அப்புறம் கீழே வந்து இந்த ச பாத்திரமெல்லாம் கமுத்தி வச்சுருக்கேன்ல, மிக்சி கிரைண்டர் இதெல்லாம் வச்சுருக்கிற இடத்தெல்லாம் வந்து அந்த இது வந்து டேபிள் வந்து க்ளீன் பண்ணிடலாம். அது வந்து க்ளீன் பண்ணி எடுத்து வச்சிட்டோம்னாக்கா ஒரு வேலை முடிஞ்சிடும். அப்புறம் டெஸ்ட்டுங்க, அந்த அண்ணா இது தாம்பாளத்துல எல்லாம் டெஸ்ட்டுங்க ரொம்ப டெஸ்ட்டாக இருந்துச்சு. அதெல்லாம் கழுவி சைடில் எடுத்து வச்சுட்டு இது வாரத்துக்கு ஒரு தடவை இந்த மாதிரி தொடச்சாதான் கொஞ்சம் நீட்டாக இருக்கும். இல்லைனாக்கா அது ரொம்ப தூசியாட்டம் விழுந்துரும். நான் இல்லாதனால வந்து ரொம்பவுமே தூசி ஆயிடுச்சு. அப்புறம் எல்லாத்தையும் எடுத்து சைடில் எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து கீழே எல்லாம் தண்ணி ஊற்றி கழுவி விடணும். கீழே கொஞ்சம் கழு தண்ணி ஊற்றி கழுவி விட்டால் தான் கொஞ்சம் பார்க்கறதுக்கு நீட்டாக இருக்கும். அப்புறம் கீழே ஸ்லாப்பெல்லாம் வந்து ரொம்ப மண் மண்ணாக இருந்துச்சு. எல்லாம் கழுவி விட்டுட்டு கீழே வந்து இந்த சாமானமெல்லாம் எடுத்து அந்த கிரைண்டரெல்லாம் எடுத்து க்ள க்ளீன் பண்ணுறதுக்குள்ளே ஒரு வழி ஆயிடுச்சு. க்ளீன் பண்ணவே முடியல என்னால். பாப்பா வந்து ஒழுங்கா எடுடினா அந்த த நான் கழுவி விட்டுருக்கேன்ல, நான் வச்சுட்டு போனால் எப்பயுமே வந்து கொஞ்சம் நீட்டாக வந்து தொடச்சி தொடச்சி வச்சுக்கிட்டே இருப்பேன். அவங்க அப்பா சரியாக துடைக்கவே இல்லை. அந்த மாவு எடுக்கிறோமா அது வந்து விழுந்துக்கிட்டே இருக்கும். அந்த கொஞ்சமாக காற்றடிக்கும் போது கொஞ்சம் கொஞ்சமாக விழுந்துக்கிட்டே இருக்கும். அதனாலேயே வந்து கொஞ்சம் அடிக்கடி வந்து க்ளீன் பண்ணிக்கிட்டே இருக்கணும். என் பாப்பா வந்து லாங் வீடியோஸ் எடுடினாக்கா ஷார்ட்ஸ் எடுத்து வச்சிட்டா. அதை நான் ஜூம் பண்ணேன்னா இந்த மாதிரி வந்து உங்களுக்கு இதாக தெரியுது. அப்புறம் கிரைண்டரு இதெல்லாம் வந்து சிலிண்டரெல்லாம் வந்து கொஞ்சம் தண்ணி ஊற்றி கழுவி விடணும். இல்லைனாக்கா வந்து அந்த தூசி மாதிரி அண்டிக்கிட்டே இருக்கும். அதனால வந்து எல்லாத்தையும் இந்த மாதிரி கழுவி எடுத்துருவேன். அப்புறம் கழுவிட்டு எல்லா பாத்திரமும் எடுத்து வச்சுட்டு அப்புறம் வெளியெல்லாம் க்ளீன் பண்ணி கழுவி விட்டுட்டு இருந்தேன். இதெல்லாம் கொஞ்சம் க்ளீன் பண்ணி கழுவி விட்டதுக்கப்புறம் தான் கிச்சன் கிச்சன் மாதிரியே இருந்துச்சு பார்க்கறதுக்கு. இல்லைனாக்கா நீட்டாகவே இருக்காது. நான் வந்து டைல்ஸ் போட்டிருந்தா தொடச்சி எடுத்துடலாம். ஆனால் வந்து டைல்ஸ் போடாதனால எனக்கு பெரிய பிரச்சனையாக இருக்குது. அந்த பாப்பா வந்து கொஞ்சம் கொஞ்சம் அரிசி இந்த பருப்பு இதெல்லாம் கொட்டி விட்டா நான் எடுத்து வைக்கும்போது. அப்புறம் செஞ்சுட்டு எல்லாம் க்ளீன் பண்ணிட்டேன். அப்போ எங்கள் ஏரியா புதன் சந்தைக்கு தான் வந்தேன். கொஞ்சம் காய்ங்கெல்லாம் வாங்கிட்டு போகலான்னு தோணுச்சு. சொரக்காய் தான் பார்த்துட்டு இருக்கிறேன் பாருங்கள். குண்டு குண்டு சொரக்காய் நல்லா பிஞ்சாக இருக்கிற ரெண்டு சொரக்காய் எடுத்துக்கிட்டேன். நல்லா இருந்துச்சு. குட்டி குட்டி சொரக்காவாக இருந்துச்சு. சரி அரை கிலோ வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அரை கிலோ வாங்கினேன். நீட்டாக க சொரக்காய் ஒன்று இருக்குது வீட்டில், அண்ணா வாங்கி கொடுத்தது இருக்குது. நீ கொஞ்சம் ஒரு ரெண்டு சொரக்காய் வாங்கிட்டு வந்தார். ஒரு சொரக்காய் யூஸ் பண்ணிட்டேன், ஒரு சொரக்காய் இருந்துச்சு. அப்புறம் சரின்னு சொல்லிட்டு சொரக்காய் ஒன்று வாங்கி அதையும் போட்டாச்சு. அவர் விடை போட்டிருக்கிறாரு. அப்புறம் வந்து பாலக்கீரை வந்து பருப்பில் போட்டுக்கலான்னு சொல்லிட்டு அதுவும் வாங்கிட்டு வெண்டைக்காய் வாங்கிட்டு வந்தேன். வெண்டைக்காய் கொஞ்சம் வாங்கிட்டு வந்தால் அது பொரியல் பண்ணுறதுக்கு நல்லாயிருக்கும். அப்புறம் வந்து பலாக்காய், நம்ம ஊர்லெல்லாம் பலா பழம் சாப்பிடுவோம். இங்கே வந்து நாங்கள் பலா காய் வந்து பொரியல் பண்ணி சாப்பிடுவோம். அதுதான் நான் ஒரு அரை கிலோ வாங்கினேன். இந்த மாதிரி காய்ங்க வாங்குறதுக்கு தான் வந்தேன். எல்லா காயும் நம்ம வீட்டுக்கிட்டேயே வரும், வாங்கிக்குவேன். இருந்தாலும் சில காய்ங்களாம் வராது. அந்த மாதிரி காய்ங்களை வாங்குறதுக்காக தான் வந்தேன். அந்த பலாக்காயெல்லாம் வராது. ஸோ பலாக்காயும் பழமும் வாங்குறதுக்காக தான் சந்தைக்கே வந்தேன். அப்புறம் சரின்னு சொல்லிட்டு பலாக்காய் வாங்கிட்டு இருந்தேன். அரை கிலோ முப்பது ரூபான்னு சொல்லிட்டு இருந்தாங்க. பொரியல் பண்ணால் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும்.
பாப்பாங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். அதனால் வந்து சரி வாங்கிட்டு போகலான்னு சொல்லிட்டு வாங்கிட்டு வந்தேன். இவங்ககிட்டயே வந்து கருணக்கிழங்கு இதெல்லாம் இருந்துச்சு. எல்லாம் பார்க்க பார்த்துட்டு இருந்தேன். சரி வாங்கலாமா வேண்டாமான்னு யோசிச்சுக்கிட்டே இருந்தேன். அப்புறம் வாங்கிட்டு அப்புறம் பீட்ரூட் பார்த்தேன். பீட்ரூட் வந்து சுக்கந்தன்னு சொல்லுவாங்க. சரி அதையும் ஒரு அரை கிலோ வாங்கிட்டு போகலான்னு சொல்லிட்டு வாங்கிட்டு வந்தேன். கேரட்டு பீன்ஸு சில சமயம் நம்ம வீட்டுக்கிட்டே வரும், அப்போ வாங்கிக்கலாம்னு சொல்லிட்டு கொஞ்சமாக தேவைப்படுற காய்களை மட்டும் வாங்கிட்டு வந்தேன். இதுதான் சந்தைங்க, எங்கள் ஊர் புதன் சந்தை. நீங்கள் பார்க்க பா பா புதுசாக வந்திருக்க சப்சைடெல்லாம் பாருங்கள். எல்லாமே இந்த புதன் சந்தையில் கிடைக்கும். இந்த ஏரியாவில் தான் பா அஞ்சு ஸ்கூல் இருக்குது, ரெண்டு கவர்மெண்ட் ஸ்கூல் இருக்குது, மூணு ப்ரைவேட் ஸ்கூல் இருக்குது. பழங்கள்லாம் கொஞ்சம் இருந்துச்சு. சரி பார்த்துட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு பழங்கள் வாங்கறதுக்கு தான் வந்துட்டு இருந்தேன். பார்த்துட்டு இருந்தேன் எந்த பழம் வாங்கிட்டு போகலான்னு சொல்லிட்டு யோசிச்சுக்கிட்டே வந்துட்டு இருந்தேன். சரி பழம் சூடி கேட்டேன், கைக்கு வளையல் போடலான்ட்டு. போன வருஷம் நான் ஆடி மாதம் போட்டேன்ல, அதுக்கப்புறம் நான் போடவே இல்லை. சரி நான் கிடச்சா போட்டுக்கலான்னு பார்த்தேன், பட்டு கிடைக்கவே இல்லை. அப்புறம் சரி ஆடி மாதம் வந்தால் வாங்கிக்கலான்னு விட்டாச்சு. அப்புறம் வந்து த தர்பூஜா வாங்கிட்டு மாம்பழம் கொஞ்சம் வாங்கிட்டு போகலான்னு தோணுச்சு. அதை வாங்கிட்டே இருந்தேன். அப்புறம் வந்து நம்ம வீட்டு பக்கத்துல இருக்கிற பொண்ணும் வந்துட்டு இருந்தா. அப்புறம் அவ கூட சேர்ந்துட்டு அப்புறம் மாம்பழமெல்லாம் வாங்கிட்டு கிளம்பியாச்சு. கொஞ்ச நேரத்தை அந்த சந்தைக்கு போய் சுற்றிட்டு வந்தது எப்படி உயர்த்து ஒழுகிருச்சுன்னு பாருங்களேன். அப்புறம் ரெண்டு பேர் பேசிக்கிட்டே வந்துட்டோம். எல்லாரும் சந்தைக்கு போயிட்டு, தமிழ்கார பொண்ணு தான், நம்ம வீட்டுக்கார பக்கத்தில் இருக்கிற பொண்ணு. வந்ததுமே என்னென்ன வாங்கிட்டு வந்தேன்னு பார்க்கலாம் வாங்க. மாம்பழம் வாங்கிட்டு வந்தேன், ரெண்டு கிலோ மாம்பழம். அப்புறம் வந்து கட்டல் ஸோ இது இப்போ பலாக்காய், அப்புறம் வந்து தர்பூஜா தர்பூஜா ஒன்று வாங்கிட்டு வந்தேன். என் கண்ணு என்ன இப்படி தெரியுது? அப்புறம் என் மாவ சொன்னா கண்ணு ஒரு மாதிரியே தெரியுதுமா அப்படின்னா. அப்புறம் சரின்னு சொல்லிட்டு கீரை வந்து வாங்கிட்டு வந்தேன். இப்போ கீரையெல்லாம் எடுத்து வச்சுட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் வந்து இது வெண்டைக்காவும் பூ இது சொரக்காவும் வாங்கிட்டு வந்தேன், அதுவும் எடுத்து எடுத்து வச்சாச்சு. அப்புறம் வந்து கொஞ்சம் பீட்ரூட்டு, இதுதான் அங்கே சந்தையில் என்ன பார்த்தீங்களோ அதுதான். அப்புறம் மாம்பழம் இப்போதைக்கு வாங்கினா தான், அப்புறம் சீசன் முடிஞ்சிச்சுன்னா சாப்பிட முடியாது. அதனால கொஞ்சம் வாங்கிட்டு வந்து கொடுத்தேன், சாப்பிட்டுக்கிட்டு உண்டு. இன்னைக்கு டே விலாக் இப்படி தான் போச்சு. சந்தையில் கொஞ்சம் என்னென்ன வாங்கினேன்னு சொல்லிட்டு வீடியோவில் பார்த்துருப்பீங்க. கொஞ்சமாக தான் வாங்கிட்டு வந்த. ஃப்ரூட்ஸ் வாங்கி ரொம்ப நாள் ஆச்சு, அதனால தான் வந்து வாங்கிட்டு வந்திருந்தேன். அப்புறம் தண்ணி வண்டிக்கு அது இப்படி எப்படி சிஸ்டர் பே பண்ணுவீங்களா, பணம் பே பண்ணுவீங்களான்னு கேட்டிருந்தீங்க. ஆமாம், பணம் வந்து பே பண்ணி எல்லோரும் கொஞ்சம் கொஞ்சம் பே பண்ணுவோம். அப்புறம் வந்து வாடகை இருக்கிறவங்களுக்கெல்லாம் எப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. வாடகை இருக்கிறவங்களும் சரி, அவங்களும் பே பண்ணி தான் தண்ணி பிடிச்சிக்குவாங்க. தண்ணிக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை, தண்ணி கிடைக்கிது. பட் எடு எடுத்துகிட்டு வர்றது தான் எங்களுக்கு பிரச்சனை.
मॉम मैं भी पहनूं ये कपड़े।
என்னங்க நான் என்ன கப்படை போட்டிருக்கேன்? நைட்டி பாப்பா
मैं ऐसे वाला कपड़े मेरा भी पहना।
பாருங்க, இந்த மாதிரி ட்ரெஸ்ஸை போட்டேன்னா ப்ராப்ளமாக இருக்குதான். ஓகே சரி, இன்னைக்கு டே விலாக் இப்படி தான் போச்சு. கண்டிப்பாக நாளைக்கு நல்ல வீடியோவில் பார்க்கலாம். Okay bye friends, next video பார்க்கலாம். பாய்.